உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்டர் கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடேரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். எந்த ஒரு பாய்ச்சல் குணம், எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணமான பசுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. யார் வேணாலும் கறக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் கிடைக்கலாங்க. யார் வேணாலும் கறக்கலாம், யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல ஒரு தரமான பசுங்க. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பில் நல்ல பசு, நல்ல உடம்பு, நல்ல கணத்தில், எலும்பு கணத்தில் நல்ல ஒரு தரமான பசுங்க. நல்ல உடல் அமைப்பில் இருக்குங்க. கன்று கிடேரி கன்று பிறகு பிறகு வளர்த்தா கிடேரி கன்றே நல்ல ஒரு பசுவாக வளர்ந்து வருங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. சுழி சுத்தம் எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாது. கன்றுக்கும் சரி பசுவுக்கும் சரி. நல்ல உடல் அமைப்பு, கன்றுக்கும் நல்ல உடல் அமைப்பு, நல்ல அமைதி, நல்ல குணத்தில், நல்ல தெளிவில் ஒரு லட்சணமான பசுவாக இருக்குங்க. கருமயிலை நிறமாக இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.